சபரிமலை பெருவழி பாதையில அழுதா நதியை கடந்த பிறகு மலையேற்றத்திற்கு பிறகு அழுதாமலை உச்சியில் இஞ்சிப்பாறை கோட்டை அல்லது உடும்பராமலை என்னும் இடம் இருக்கிறது. இங்குள்ள கோயிலில் தேவன் வியாக்கிரபாதன் என்ற பெயரில் ஐயப்ப சுவாமி அருளுகிறார். வியாக்கிரம் என்றால் புலி. ஐயப்பன் புலிகளை தன் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு தன்னை காணச் செல்லும் பக்தர்களை பாதுகாக்கும் காவலராக விளங்குகிறார். இந்த ஐயப்பனை வணங்கிவிட்டு நடந்தால் முக்குழி என்ற இடம் வரும். இங்கு மாரியம்மன் அருள் செய்கிறாள். அம்பிகையை வணங்கிவிட்டு தொடர்ந்து நடந்தால் கரியிலம் தோட்டை அடையலாம். இவ்விடத்தில் மலைப்பாதை சற்று சமதளமாக இருக்கும். இங்கு வெடி வழிபாடு செய்யப்படுகிறது. பட்டாசுகளின் சத்தம் வனவிலங்குகள் வராமல் தடுக்கும் என்பதால் வழிநெடுகிலும் பல இடங்களில் இந்த வழக்கம் பின்பற்றப்படும். இங்கு பக்தர்கள் தங்கி செல்ல வசதி உள்ளது. அங்கு உணவருந்தி சிறிது ஓய்வெடுத்து பின் புதுச்சேரி என்ற ஆற்றை கடக்க வேண்டும்.
வீரனையா வீரமணி கண்டனை.